என் அன்பு குழந்தையே, நீ இவ்வாறு குழம்பி போகும் அளவிற்கு உன் வாழ்க்கை அத்தனை புதிரானதல்ல. வாழ்க்கை அர்த்தமுள்ளதும் அல்ல, அர்த்தமற்றதும் அல்ல. வாழ்க்கை என்பது ஒரு வாய்ப்புதான், அதில் உனக்கு ஒரு வாசல்தான். இந்த கணமே உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் விட்டுவிட முடியும். உன்னை சுற்றி இருக்கும் எத்தனை சிக்கல்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துன்பங்கள், இவையெல்லாவற்றிலிருந்தும் 10 நிமிடங்களில் உன்னால் விடுபட முடியும். ஏனென்றால் இவை எல்லாமும் நீயாக உருவாக்கி கொண்டவைதான். என்ன பெருமாளே, என்னுடைய பிரச்சனைகளை நானா உருவாக்கி கொள்கிறேன் என்று கேட்கின்றாய். ஆம் தங்கமே, நீதான் உருவாக்கி கொள்கின்றாய். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நான் ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். நீ பயப்படும் அளவிற்கு ஒன்றும் நடந்துவிடவில்லை, எதுவும் நடக்காது என்று. நான் உனக்கு அரணாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். சூழ்நிலைகளும் நிகழ்வுகளும் உன்னுடைய கண் முன்னால் ஒரு பயத்தையும் பதற்றத்தையும் உண்டாக்கி கொண்டிருக்கின்றது. அதுவும் உன்னுடைய கர்ம வினைகளின் பலனால் மட்டுமே. இது வெறும் பிரம்மை என்று பல்வேறு மொழிகளில் நான் உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீயும் ஒவ்வொரு முறையும் எல்லாவற்றையும் கேட்டுக்கொள்கின்றாய். அப்பொழுதே தெளிந்தும் விடுகின்றாய். சரி அப்பா, இனி எதற்காகவும் பயப்பட மாட்டேன், என்னுடைய அப்பா இருக்கிறார், என்னை காப்பாற்றி விடுவார் என்றெல்லாம் தைரியமாகத்தான் சொல்கின்றாய். ஆனால் அடுத்த நிமிடத்தில் மீண்டும் உன்னுடைய பயம் இன்னும் குகைக்குள் சென்று ஒளிந்து கொள்கின்றாய். இல்லாத ஒன்றிற்காக, நடக்காத ஒன்றிற்காக நடந்து விடுமோ என்று பயந்து கொண்டே இருக்கின்றாய். ஒன்றை புரிந்து கொள், அன்பும் பயமும் நேரெதிர் துருவமாகும். வாழ்வு என்பது அன்பின் அடிப்படையில் இருக்க வேண்டும், பயத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை என்பது வாய்ப்புதான் கண்மணி. கருவறை வாசலில் மீது கல்லறையில் அடங்கி விடுகின்றது. இடைப்பட்ட காலங்களில் இடர்பாட்டுக்கிடையிலும் தடைகள், தடங்கல்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் என சுழன்று கொண்டுதான் இருக்க வேண்டும். இடையிடையே வெற்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி என்பதையும் கடந்தாக வேண்டும். இப்போது நீ சந்திக்கும் பிரச்சனைகளை விட உனக்கு இவர்கள் தான் பிரச்சனை செய்கிறார்கள் என்றுதான் அதிகமாக கோபப்படுகின்றாய். ஆனால் ஒரு உண்மையை புரிந்து கொள், நீ முன்னொரு காலத்தில் முன் ஜென்மத்தில் என்றேனும் செய்த கர்ம வினைகள் தான் பிரச்சனைகளாக இன்று உனக்கு உருவெடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஆக பிரச்சனை உன் மூலமாகத்தான் வெளிப்படுகின்றது. நீ செய்த தவறுகள் உனக்கு பிரச்சனையாக வருமென்றால் நீ செய்த புண்ணியங்கள் உன்னை காப்பாற்ற வந்து நிற்கும்.
எனவே பிரச்சனைகள் வருவதும் உன்னால் தான், அது தீர்ந்து போகப் போவதும் உன்னால் மட்டுமே. இந்த பிரச்சனைகள் தீரும் அளவிற்கு நான் புண்ணியங்கள் செய்திருக்கிறேனா என்று நீ சந்தேகப்பட்டால், ஆம் கண்மணி, இதோ எதனால் பிரச்சனை வருகின்றது என்று எடுத்து சொல்லும் அளவிற்கு உன்னோடு என்னை தொடர்பு கொண்டிருக்கிறாயே. உன்னுடைய கர்மாக்களை பெருமளவு குறைத்துக் கொள்வதற்கு என்னை தேர்ந்தெடுத்து இருக்கிறாய், அல்லது என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றாயே. நீ செய்த புண்ணியங்களால் தான் இத்தனையும் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே நீ புண்ணியசாலிதான், அதில் உனக்கு எந்த ஐயமும் தேவையில்லை. பிரச்சனைகள் உருவாகும் முறையை தெரிந்து கொண்டாயல்லவா? இனி யார் மீதும் கோபம் கொள்ளாதே, யார் மீதும் பழி சுமத்தாதே. உன்னுடைய கர்மங்களால் ஏற்பட்ட இந்த பிரச்சனைகள் உன்னுடைய புண்ணியங்களால் விரைவில் தீரும். அதனால் தான் எப்போதும் கூறுகின்றேன், நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்கொள், நல்ல காரியங்களை செய்து கொண்டு வா, புண்ணிய கணக்கினை சேர்த்து கொண்டு வா. இதை நீ செய்து கொண்டு வந்தாலே போதும், உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழ பல வருடங்கள் தேவையில்லை. நீ வியக்கும் மாற்றங்கள் 10 நிமிடங்களில் நடக்கும். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் மனதை குழப்பிக் கொண்டிருக்கும் அந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போகின்றது. எல்லாமும் மாறப்போகின்றது. உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பொருட்படுத்தாதே. எல்லா பிரச்சனைகளும் எல்லா சிக்கல்களும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரும். எல்லாம் சரியாகிவிடும் என்று உன் மனதில் சொல்லிக்கொண்டு உன் வேலையை திறம்பட செய். விரைவில் அனைத்தும் சரியாகும். உன் வாழ்வில் பல அதிர்ஷ்டங்கள் உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. அதற்காக நன்றி சொல். என் முன்னால் மண்டியிட்டு மௌனமாக அழுது கொண்டிருந்தாயே, உன் கண்ணீருக்கு பதில் கூற வந்துள்ளேன். மனதில் வருடிக் கொண்டிருக்கும் என் பிள்ளையோடு மனம் திறந்து பேச வந்துள்ளேன். அப்பாவின் வார்த்தையை கேட்பாயா என் தங்கமே? இன்று நான் வெளிப்படையாகவே கூறிவிடுகின்றேன். என்னதான் உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீயும் புரிந்து கொள். வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை புரியாமல் வெளித்தோற்றத்தை வைத்து கற்பனை செய்து கொண்டு நீயே புலம்பிக் கொண்டிருக்கின்றாயே. உன் கனவுகளும் கற்பனைகளும் தவறென்று நான் ஒருபோதும் சொன்னதில்லை. அவை அனைத்தும் உன் வாழ்க்கையில் நிஜத்தில் நடக்க வேண்டும் என்பதற்காகவே நான் போராடி கொண்டிருக்கின்றேன். அதற்காகத்தான் உன்னுடைய விதி மற்றும் மாயையுடன் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றேன். என் சிரிப்பை விட என் பிள்ளையான உன் சிரிப்பையே நான் அதிகம் உணர வேண்டும். உன் கனவுகள் நிறைவேறினால் உன்னை விட அதிகமாக நான் சந்தோஷத்தில் மிதப்பேன். உன் கனவுகளோடும் கற்பனைகளோடும் நீ மிதக்கும் போது என் மனம் பதை பதைக்கின்றது. இந்த அப்பாவின் பிள்ளையான நீ பேராசையுடன் எதற்கும் ஆசைப்பட மாட்டாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் வெளிப்படையாகவே கூறுகின்றேன், நீ நினைத்த விஷயங்கள் விதியின் பிடியினால் நடக்கவில்லை என்றாலும் அல்லது அது உன் வாழ்க்கைக்கு உகந்ததல்ல என்றாலும் உன் மனம் வருந்தும் அல்லவா? அதை பார்க்கும் சக்தி இந்த தந்தைக்கு இல்லை. அந்த காரணத்தை நான் உன்னிடம் சொன்னாலும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாய். அதனால்தான் அவை அனைத்தையும் உன் மனம் மகிழ்வது போலவே நான் மாற்றி அமைக்க போராடி கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு உகந்ததாகவும் மாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உண்மையான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்பதற்காகவே உனக்கு நான் நிறைய விஷயங்களை காட்டிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு சில உண்மைகளை நீ உணர வேண்டும் என்பதற்காகவே ஒரு சில நிகழ்வுகளை உன் முன்னால் நான் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். நீ புத்திசாலி அல்லவா? எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்ள முயற்சி செய். என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே புரிந்து கொள்ள முயற்சி செய்பவள் நீ. நீ மாய வலையில் சிக்கிக் கொள்வதை நான் எப்படி அனுமதிப்பேன்? நீ எப்பொழுதும் என்னிடம் கேட்கின்றாய், நான் விரும்பியது நடக்குமா நடக்காதா என்று. ஆனால் அதை நான் சொல்வதாய் இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், உனக்கான நல்லதை மட்டுமே நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உனக்கு எது நல்லது என்பது எனக்கு தெரியும். உனக்கு எதை கொடுத்தால் நீ மகிழ்ச்சியாக இருப்பாயோ, எது கிடைத்தால் நீ ஆனந்தத்தில் மிதப்பாயோ, அதை நிச்சயமாக நான் கொடுப்பேன். எது நிலையானது என்பது உன் அப்பாவிற்கு தெரியும். ஏனென்றால் என்னுடைய அன்பை பற்றி உனக்கு தெரியும், உன்னுடைய அன்பை பற்றி எனக்கு தெரியும். நம்முடைய அன்பிற்கு ஈடானது எதுவும் கிடையாது. உன்னுடைய பேரன்பை எப்பொழுதும் நான் இழந்து விட மாட்டேன். ஒன்றை மட்டும் உறுதியாக கூறுகின்றேன், நீ எதிர்காலத்தில் வருத்தப்படும்படியோ என் மீது கோபப்படும்படியோ உன் வாழ்க்கையை நினைத்து விரக்தியடையும்படியோ நிச்சயம் ஒரு நிகழ்வும் நடக்காது. அளவு கடந்த உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசம், அன்பு, பொறுமையுடன் இன்று இருப்பது போலவே எப்பொழுதும் நீ இருப்பாய். நம்முடைய பந்தம் ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். என் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. அப்படி இருக்கும்போது உன் கண்ணீரையும் கவலையையும் உன் வாழ்வில் நான் நிரந்தரமாக அளிப்பேனா? உன் கவலைகளை களைந்து எதிர்காலத்தில் நீ சந்தோஷமாக இருப்பதற்கான வேலையை நான் இன்றே தொடங்கிவிட்டேன். நீ மௌனமாக உன் வேதனைகளை என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தாயே, அந்த முகம் எனக்கு இன்னும் மறக்கவில்லை. இதன் பிறகு என் பிள்ளையின் கண்ணீரை மறுபடியும் நான் பார்க்க விரும்பவில்லை. இனி ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சி அடையும்படியும் உன் முகம் மலரும்படியான செய்திகளை உனக்கு நான் அள்ளித் தரப்போகின்றேன்.
சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து சந்தோஷமாகவே வாழப் போகின்றாய். இனி நீ மனதுக்குள் குமுறாமல் மகிழ்ச்சியோடு இரு. நம்பிக்கை.